வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலர். இந்த வீடியோ புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னென்னா பிள்ளையார் கோயில். நம்ம வீட்டிலேருந்து வெள்ளிக்கிழமையில, அதனால் வீட்டிலேருந்து வந்து நம்ம பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டு தான் போவோம். இந்த பாருங்கள், கீழே கற்பூரம் சூடம் கொளுத்தியாச்சு. பிள்ளையார் கோயில் பாருங்கள், கோயில் பிள்ளையார் சாமி உள்ளே இருக்காங்க. இந்த சாமி உள்ளே இருக்காங்க. அவங்க சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இந்த சூடம் கொளுத்தியாச்சு. ஆட்டோ தான் நிற்கிது பாரு, வண்டி தான் நிற்கிது இல்லை. டெய்லி வந்தேன்னு சொல்லி சொன்னால் சாமி கும்பிடாம போக மாட்டேன். இதுலேருந்து மெயின் ரோடு பாருங்கள். இந்த இதே நேரம் போனால் மெயின் ரோடு ஈஸியாக. அது இல்லாமல் பாருங்கள், நம்ம வீடு காட்டுறோம் பாருங்கள். வீட்டுக்கு எப்படி இப்படின்னு இப்படியே வந்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த இப்படியே வந்து இந்த பிள்ளையார் கோயிலேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக போய் இந்த லாஸ்ட் இந்த லெஃப்ட்லேயே நம்ம வீடு. இதில் பிள்ளையார் கோயில் பாருங்கள், பிள்ளையார் கோயில் அந்த லாஸ்ட் எண்டு லெஃப்ட்லேயே நம்ம வீடு. வீடெல்லாம் காட்டு, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். பாருங்கள், இந்த பாருங்க சூடம் கொளுத்தியாச்சு. இந்த சூடம் கொளுத்தியாச்சா, கற்பூரம் கொளுத்தியாச்சு, கற்பூரம் கொளுத்தியாச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு கிளம்ப வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது சாமி கும்பிட்ற வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, நன்றி.